விவசாயிகள் விரும்பும் சர்க்கரை ஆலைக்கு கரும்பு அனுப்ப அனுமதிக்க வேண்டும். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் விவசாயிகள் வலியுறுத்தல். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் வளாகத்தில் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் சார்பில் பேசப்பட்டது. சம்பா பருவ சாகுபடி மாவட்டம் முழுவதும் நடந்து வருவதால் உரம், யூரியா மற்றும் விதை நெல், உளுந்து போன்றவை தட்டுப்பாடு இல்லாமல் வழங்க வேண்டும் என்றும், போலூர் தனியார் சர்க்கரை ஆலை வழங்க வேண்டிய கரும்பு கொள்முதல் நிலுவைத் தொகையை விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும். விவசாயிகள் விரும்பும் சர்க்கரை ஆலைக்கு கரும்பு அனுப்ப அனுமதிக்க வேண்டும். பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தில் இழப்பீடு பெறுவதில் தொடர்ந்து சிக்கல் ஏற்படுகிறது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு முழுமையான இழப்பீடு கிடைப்பதில்லை. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்பட்டு வந்த நிதியை பெரும்பாலான விவசாயிகளுக்கு எவ்வித காரணமும் இல்லாமல் நிறுத்திவிட்டனர். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அதனால் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். ஆதார் இணைக்கவில்லை, பான் கார்டு இணைக்கவில்லை என காரணங்கள் சொல்லப்படுகிறது. முறையான ஆவணங்கள் வைத்துள்ள விவசாயிகளுக்கும் நிதி உதவி நிறுத்திவிட்டனர் என்று தெரிவித்தனர். இதற்கு அதிகாரிகள் தெரிவித்தது, பிரதம மந்திரி கிசான் நிதி திட்டத்தில் ஆதார் உள்ளிட்ட ஆவணங்களை வங்கி கணக்குடன் இணைக்க வசதியாக மொபைல் ஆப் புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ளனர். எனவே வேளாண் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விவசாயிகள் பயன்பெறலாம் என அதிகாரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.